மதுரையில் பாஜக ஓட்டுகள் குறிவைத்து நீக்கப்பட்டுள்ளதா என்பதை ஆய்வு செய்ய குழு அமைக்கப்பட்டுள்ளது என பாஜகவின் மாநில பொதுச் செயலாளர் ராம ஸ்ரீனிவாசன் பேட்டி. மதுரை பி பி குளம் பகுதியில் உள்ள பாஜக கட்சி அலுவலகத்தில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராம ஸ்ரீனிவாசன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் கூறியதாவது: ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் என்ற பெயரில் மத ரீதியான சாதி ரீதியான போக்கை காங்கிரஸ் கட்சியினர் பேசியும் சொல்லியும் வருகின்றனர். ராஜஸ்தானில் பிரதமர் பேசியதை சர்ச்சைக்குரியதாக மாற்ற காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணி முயல்கிறது. பிரதமர் சரியாக பேசி வருகிறார். சரியான நேரத்தில் காங்கிரஸ் கட்சியின் கொள்கையை, உண்மையை வெளிப்படுத்தியுள்ளார். காங்கிரஸ் யார் பணத்தை யாரிடமிருந்து எடுத்துக் கொடுக்கப் போகிறார்கள் என தெரியவில்லை. யார் நிலத்தை எடுத்து யாரிடம் கொடுக்கப் போகிறார்கள், யார் பணத்தை வாங்கி யாரிடம் கொடுக்கப் போகிறார்கள் என சொல்லவில்லை. இந்திய இறையாண்மையில் முஸ்லிம்களுக்கு முதல் இடம் கொடுக்க வேண்டும் என அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங் பேசினார். காங்கிரஸ் பேச்சுக்களால் நாடு பிரிவினைவாதத்தை நோக்கிச் செல்லும் நிலை உள்ளது. ஜின்னா பேசிய வார்த்தைகளை காங்கிரசும் ராகுலும் வேறு வேறாக பேசி வருகின்றனர். தேர்தலுக்காக இதுபோன்ற வெறுப்பு பேச்சுக்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. வாக்கு வங்கி அரசியலுக்காக காங்கிரஸ் கட்சியினர் பேசி வருகின்றனர். பிரதமர் மோடி இஸ்லாமியர்கள் எனும் வார்த்தையை பயன்படுத்தவில்லை. காங்கிரஸ் கட்சியின் பேச்சுக்களில் சிறுபான்மையினர் எனும் வார்த்தையை பயன்படுத்தியுள்ளது. அதிக குழந்தை பெற்றுக்கொள்பவர்கள் மட்டுமே மோடி குறிப்பிட்டு பேசினார். சித்திரை திருவிழா சனாதனம், இந்து மதம் சனாதனம், நான் சனாதனி, சனாதனம்தான் சித்திரை திருவிழா. கருப்பசாமி மொட்டையடிப்பது, அழகரை தூக்கிச் செல்வது, அவரை பார்க்க லட்சக்கணக்கானோர் வருவது எல்லாம் சனாதனம். சனாதனம்தான் சித்திரை திருவிழா, சித்திரை திருவிழாதான் சனாதனம். மீனாட்சி கல்யாணம், அழகர் ஆற்றில் இறங்குதல் சனாதனம். மதுரையில் பாஜக ஓட்டுகள் திட்டமிட்டு வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதா என்பதை ஆய்வு செய்ய குழு அமைக்கப்பட்டுள்ளது. விரைவில் மதுரையில் அது குறித்து அறிக்கை வெளியிடப்படும் என பேசினார்.
இது அனுமதிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. அது மத அடிப்படையில் ஜாதி அடிப்படையில் துண்டாடுறதுக்கான ஒரு முயற்சி. இது ரொம்ப பெரிய அபாயத்தில் போய் முடியும்.
மத அடிப்படையில ஜாதி அடிப்படையில துண்டாடக்கூடாது. சித்திரை திருவிழாவுக்கு மட்டும் எப்படி சனாதனம் வருது?
எங்கே சனாதனம் வருது?
நீங்க தான் போஸ்ட் போட்டிருந்தீங்க, சித்திரை திருவிழால எல்லாம் சனாதனம்னு ஒரு பெரிய லிஸ்டே போட்டிருந்தீங்க.
சனாதனம் தானே அது.
எங்களுக்கு பெரிய சந்தேகமா இருக்கு சார்.
சித்திர திருவிழா சனாதனம் இல்லாமல் வேறு எது சனாதனம்?
அது பண்பாடு சார், கல்ச்சர் சார், அது நாட்டார் நாட்டார் வழக்கம் சார்.
என்ன சனாதனம்? அழகரை தூக்கிட்டு அழகரை தூக்கிட்டு ஊர் ஊராக போகிறது சனாதனம் இல்லையா?
கிடையாது சார். அழகர் தூக்கிட்டு வர சனாதனம் கிடையாது சார்.
அப்புறம் என்ன சனாதனம் இல்லை?
அழகர் கோயிலுக்குள்ள வர சார்
வெங்கடேசனுக்கு இது எழுதி அனுப்புங்க, அடுத்த ட்வீட்டில் அவர் போடுவார்.
சார், அது நம்ம வேலை இல்லை சார். எங்க வேலை நீங்க போட்டது நாங்க கொஸ்டின் கேட்கறோம், நீங்க ரெஸ்பான்ஸ் பதில் சொல்லுங்க.
சார், இந்து மதம்ன்றது சனாதனம் சார். மொட்டை அடிக்கிறது சனாதனம், அக்கினி சட்டி எடுக்கிறது சனாதனம், தீக்குழி இறங்குறது சனாதனம், அழகர் கோயிலுக்கு போகிறது சனாதனம், கருப்பசாமி சனாதனம், ஐயனார் சனாதனம், மாடசாமி சனாதனம். நீங்க என்ன சனாதனம்னு என்ன விளக்கம்?
ஏன் சார் இந்து மதம்னு வராதுக்கு முன்னாடி கருப்பசாமி மாடசாமி இருந்தாங்க, அப்ப எங்க சனாதனம் வந்துச்சு?
நீங்க சனாதனம்னு நீங்க ஒரு விளக்கத்தை வச்சுக்கிட்டு இப்ப என்ன கேட்குறீங்க?
சனாதனம்னா என்ன சார் நீங்க சொல்லுங்க பாப்போம்.
சனாதனம்ன்ற இந்து இந்து மதம், இந்து தர்மம், இந்து வே ஆஃப் லைஃப்.
இப்ப இது இல்லாததுக்கு முன்னாடி என்ன கருப்பசாமி மாடசாமி சனாதனம் சொல்றாங்க.
எம்ப எப்போ இருந்தாங்க? எப்போ இருந்தாங்க?
இது எப்ப இந்து மதம் வந்துச்சோ அதுக்கு முன்னாடி.
இந்து மதம் எப்பயுமே இருக்குது சார். எப்போ இருந்துச்சு வரா? நீங்கள் என்ன ஒரு டைம் ஃப்ரேம் வைக்கிறீங்க? எப்போ வந்துச்சு இந்து மதம் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள், இந்து மதம் எப்போ வந்துச்சு சொல்லுங்கள் சார். எப்போ இந்து மதம் வந்துச்சு? கருப்புசாமி எப்போ வந்தார்? இந்து மதம் எப்போ வந்துச்சு சொல்லுங்கள். நீங்கள்
கருப்பசாமி டைமிங் கிடையாது சார். அவர் அவங்க ஆதியில இருந்து இருக்கார் சார்.
இந்து இந்து மதம் இந்து மதத்துக்கு டைம் பீயிங் கிடையாது. வேத வேதாஸ் எப்போ வந்துச்சு? வேதத்துக்கு என்ன சார் டைம் பீயிங் இருக்குது சொல்லுங்கள். வேதத்தை இந்து மதம் ஒத்துக்குவீங்களா? அதாவது குறைஞ்சபட்சம் அதை ஒத்துக்குவீங்களா? வேதத்துக்கு என்ன டைம் பீயிங்?
சார், அந்த குழப்பம் பொதுவாகவே இருக்கு.
இதிகாசத்துக்கு என்ன டைம் பீயிங் இருக்குல்ல?
இந்து மதம் எப்போ வந்ததுன்ற பொது குழப்பம் எல்லாத்துக்குமே இருக்கு.
அண்ணன் என்ன சொல்றாரு? கருப்புசாமிக்கு அப்புறம் தான் இந்து மதம் வந்துச்சு சொல்றாரு.
அதுதான் அந்த குழப்பம் பொதுவா இருக்கு.